தமிழ்ச்சோலை பார்வையாளர்களுக்கு வணக்கம். இந்த காணொலியில் நம்ம பார்க்க போகிறது அனைவரும் எதிர்பார்த்த முக்கியமான செய்தி தான். டிஆர்பி ஒரு நோட்டிஃபிகேஷன் வெளியிட்டிருக்காங்க. நோட்டிஃபிகேஷன் நம்பர் 2/2024, 14/3/2024இல் இந்த நோட்டிஃபிகேஷன் வெளியிட்டிருக்காங்க. என்ன அப்படின்னா, ஆஸ் பர் ஆனுவல் பிளானர் படி பிப்ரவரி மாதமே வெளியிட்டிருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷன் தான் இது. Government arts and science colleges and colleges of எஜுகேஷனில் assistant ப்ரொஃபஸருக்கான notification தான் இது. இதில் டோட்டலாக அவங்க ஃபில்லப் பண்ணுற வேக்கன்சிஸ் பார்த்தீங்கன்னா 4000 வேக்கன்சிஸ். இந்த 4000 வேக்கன்சிஸ் முன்னாடியே நமக்கு அறிந்த ஒன்று தான். இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பே ஸ்கேல் வந்து 57,700 அந்த பே ஸ்கேலில் நமக்கு ஸ்டார்ட் ஆகுதுங்க. டோட்டல் நம்பர் ஆஃப் வேக்கன்சிஸ் 4000 கொடுத்துருக்காங்க. இதில் பேக்லாக் வேக்கன்சிஸ் எவ்வளோ அப்படின்னு சொல்லி பார்ப்போம். அதே மாதிரி கரண்ட் வேக்கன்சிஸ் எவ்வளோன்னு பார்ப்போம். பேக்லாக் வேக்கன்சிஸ் 72ங்க. Shortfall vacancies 4, special recruitment Presidency College 3. அதில் அந்த பிரசிடென்சி காலேஜ் 3 வேக்கன்சி வந்து டெஃப் கேண்டிடேட்டாக அறிவிச்சிருக்காங்க. And current vacancies 3921, 3921 vacancy வந்து கரண்ட் வேக்கன்சிங்க. டோட்டலாக 4000 vacancy. Date of notification 14/3/2024. Date of commencement of applying through online mode 28/3/2024. 28/3/2024லேருந்து நம்ம ஆன்லைனில் இது பதிவு பண்ணிக்கலாம், விண்ணப்பிச்சுக்கலாம். லாஸ்ட் டேட் எப்போன்னு பார்த்தீங்கன்னா 29/4/2024. கரெக்டாக 1 மந்த் டைம் கொடுக்குறாங்க. டேட் ஆஃப் நோட்டிஃபிகேஷன் இன்றைக்கி தான். டேட் ஆஃப் எக்ஸாமினேஷன் 4/8/2024. ஓகேங்களா? ஆகஸ்ட் மாதம் 4ஆம் தேதின்னு சொல்லியிருக்காங்க. டென்டேட்டிவாக சொல்லியிருக்காங்க. Date of interview will be announced later, அது பின்னர் அறிவிக்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதில் டீட்டெயில்ஸ் ஆஃப் வேகன்சிஸ் பார்த்தீங்கன்னா backlog vacancies 72, shortfall vacancies 4 and to teach differently abled person, அதாவது 3 வேகன்சிஸ் சொன்னோம் பார்த்தீங்களா, hard of hearing and Tamil and computer application சப்ஜெக்டில் உங்களுக்கு கொடுத்துருக்காங்க 3 வேகன்சி. கரண்ட் வேகன்சிஸ் 3921. ஸோ டோட்டலாக 4000 வேகன்சிஸ் கொடுத்துருக்காங்க. அதில் இந்த 3 வேகன்சிஸில் ஒன்று வந்து தமிழும் 2 வந்து கம்ப்யூட்டர் அப்ளிகேஷனுக்கும் கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? அடுத்து இதில் உங்களுக்கு கம்யூனிட்டி வைஸ் உங்களுக்கு என்ன எவ்வளோ வேக்கன்சி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இந்த நோட்டிஃபிகேஷனில் நீங்கள் 3வது பக்கத்தில் இருக்குது, நீங்கள் பார்த்துக்கலாம். அதில் தனித்தனியாக கொடுத்துருக்காங்க. பேக்லாக் வேகன்சிஸ் எவ்வளோ, ஷார்ட் ஃபால் வேகன்சிஸ் எவ்வளோ, கரண்ட் வேகன்சிஸில் எத்தனை இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. இதுலேயே ரொம்ப இருக்கிறதுலே ரொம்ப அதிக வேகன்சி உள்ள சப்ஜெக்ட் எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இங்கிலீஷ் தாங்க. 656 வேகன்சிஸ் இருக்குது இங்கிலீஷ் சப்ஜெக்ட்டுக்கு. தமிழுக்கு வந்து 569 இருக்குது. இங்கிலீஷ்க்கு வந்து 656 வேகன்சிஸ் இருக்குது. மற்றதெல்லாம் எக்கனாமிக்ஸ் 161, எஜுகேஷன் 45, எலக்ட்ரானிக்ஸ் 21, அது மாதிரி உங்களுக்கு ஹிஸ்ட்ரி பார்த்தீங்கன்னா 116 சம்திங் அது மாதிரி இருக்கும். ஜாகிரஃபி 78, ஜியாலஜி 28, ஹிஸ்ட்ரி 126 இருக்குங்க. ஓகேங்களா? ஹோம் சயின்ஸ் 36, ஹெச்ஆர்டி டிபார்ட்மெண்ட்டுக்கு 2, ஹிந்திக்கு 5, இன்ஃபர்மேஷன் டெக்னாலஜி ஐடிக்கு 12, இந்தியன் மியூசிக்கு 3, இந்தியன் கல்ச்சர் அண்ட் டூரிசம்க்கு 4, இது மாதிரி உங்களுக்கு மேத்தமெட்டிக்ஸ்க்கு 318 வேக்கன்சி இருக்குது. ஓகேங்களா? அதுபோல் உங்களுக்கு வேக்கன்சிஸ் வந்து உங்களுக்கு பிரித்து என்னென்ன கேட்டகரியில் எவ்வளோ வந்திருக்கு, ஜிடியில் எவ்வளோ, ஜிடி உமனில் எவ்வளோ, BC, BCM, MBC, SC, SCA, ST அப்படிங்கிற தனித்தனி கேட்டகரி வைஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் பிரித்து கொடுத்துருக்காங்க. இதில் ஃபிசிக்ஸில் பார்த்தீங்கன்னா 226 வேக்கன்சிஸ் இருக்குங்க. ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா 80 வேக்கன்சி டோட்டலாக இருக்குது. சான்ஸ்கிரிட்டில் 4 வேக்கன்சி இருக்குது. டூரிசம் அண்டு ட்ராவல் மேனேஜ்மெண்ட்டில் 12 வேக்கன்சிஸ் இருக்குது. தமிழில் பார்த்தீங்கன்னா 569 வேக்கன்சிஸ் இருக்குங்க. ஃபஸ்ட்டு வந்து இங்கிலீஷ் 656 வேக்கன்சி, அண்டு ரெண்டாவது இடத்துல தமிழ் இருக்குது. இது வந்து நான் ரொம்ப அதிக வேக்கன்சி, அதிக பணியிடம் இருக்கக்கூடிய சப்ஜெக்ட். ஃபஸ்ட்டு இங்கிலீஷ், ரெண்டு தமிழ் இருக்குது, 569 வேக்கன்சி இருக்குது. சரிங்களா? ஓகே. அடுத்து ஜுவாலஜி பார்த்தீங்கன்னா 132. ஸோ டோட்டலாக 3921 வேக்கன்சி இருக்குங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ரூல்ஸ் ஆஃப் ரிசர்வேஷன் சொல்லிட்டு உங்களுக்கு ஆல்ரெடி இதெல்லாம் தெரிஞ்சது தான். இது ஆஸ் பர் நம்ம பிஜிடிஆர்பிக்கும் இதே சேம் தான். எல்லா எக்ஸாமுக்கும் இந்த சேம் மெத்தடு தான் இதை ஃபாலோ பண்ணுவாங்க. 69% வந்து உங்களுக்கு வந்து ஜென்ரலுக்காகவும், மீதி இருக்கிறத பிரித்து பிசி, எம்பிசி, எஸ்சி, எஸ்சிஏ அந்த மாதிரி பிரித்து கொடுப்பாங்க. உங்களுக்கு இதில் 30% உமன் ரிசர்வேஷன் ஒன்று கொடுத்துருக்காங்க ஜிஓ படி. அதே மாதிரி பிஎஸ்டிஎம்க்கு 20% கொடுத்துருக்காங்க. அதுவும் உங்களுக்கு பிஎஸ்டிஎம் சர்டிஃபிகேட் அப்ளை பண்ணணும் எல்லோரும். அது ஆல்ரெடி பிஜிடிஆர்பிக்கு நீங்கள் பிஎஸ்டிஎம் சர்டிஃபிகேட்லாம் எல்லோரும் வாங்கியிருப்பீங்க. தென் டிரான்ஸ்ஜெண்டர் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கும் கொடுத்துருக்காங்க. அவங்களும் இதை வந்து அப்ளை பண்ணலாம். டிரான்ஸ்ஜெண்டர் பீப்புள்ஸும் வந்து இந்த எக்ஸாமுக்கு அப்ளை பண்ணலாம். ஓகே. அடுத்து குவாலிஃபிகேஷன் பார்த்தீங்கன்னா ஏஜ் லிமிட் வந்து 57 இயர்ஸ்க்கு தாண்டாமல் இருக்கணும். 57 இயர்ஸ்க்குள்ளே இருக்கணும். ஓகேங்களா? Should not have completed 57 years as on 1/7/2024. அதாவது ஜூலை 7, 2024 படி 57 வயது கடக்காதவர்களாக இருக்க வேண்டும். ஓகேங்களா? Educational qualifications as per GO விட்ருக்காங்க. ஜிஓ நம்பர் பார்த்தீங்கன்னா இந்த ஜிஓ நீங்கள் கிளிக் பண்ணிட்டு நீங்கள் அந்த ஜிஓ நம்பர் 5ன்னு இருக்குது பார்த்தீங்களா, அதை கிளிக் பண்ணி நீங்கள் எஜுகேஷனல் குவாலிஃபிகேஷன் பார்த்துக்கலாம். இது என்ன எப்படின்னா PG with NET or SET இது முடித்தாலும் எலிஜிபிள் தான். ஆர் பிஜி நெட்டு செட்டு முடிக்கலைங்க சார், பிஹெச்டி முடிச்சிருக்கேன் அப்படின்னாலும் அது எலிஜிபிள் தான். ஓகேங்களா? நெட்டு செட்டு அல்லது பிஹெச்டி இது ரெண்டில் ஏதோ ஒன்று வச்சுருந்தீங்க அப்படின்னா இந்த எக்ஸாமுக்கு நீங்கள் எலிஜிபிள் ஆயிடுவீங்க. அடுத்து அசிஸ்டன்ட் ப்ரொஃபஸருக்கு எலிஜிபிலிட்டி பார்த்தீங்கன்னா மாஸ்டர் டிகிரி பிஜியில் நீங்கள் 55% மார்க் வந்து நீங்கள் அச்சீவ் பண்ணியிருக்கணும். ஓகேங்களா? இதில் 5% வந்து ரிலாக்ஸேஷன் தராங்க பிசி, எம்பிசி, எஸ்சி, எஸ்சிஏ, எஸ்டி இவங்களுக்குலாம். அதாவது ஜென்ரல் கேட்டகரி தவிர மற்றவங்களுக்கு 5% ரிலாக்ஸேஷன் தராங்க. ஸோ வந்து மற்றவங்களாம் 50% வாங்கினா போதும், 50% வாங்கினா போதும். ஜென்ரல் மட்டும் 55% வாங்கணும். சரிங்களா? ஓகே. நெக்ஸ்ட்டு எலிஜிபிலிட்டி ஆஃப் மார்க்ஸ் அதான் ஆல்ரெடி சொல்லிட்டோம் உங்களுக்கு, 55% மார்க்குன்ட்டு. அடுத்து நெட்டு செட்டு, இதில் நெட்டு அல்லது செட்டு இது ரெண்டில் ஏதோ ஒன்று நீங்கள் கம்ப்ளீட் பண்ணலாம். இது ரெண்டில் எது பண்ணாலும் உங்களுக்கு ஓகே, இந்த எக்ஸாமுக்கு நீங்கள் எலிஜிபிள் தான். அடுத்து இது ரெண்டும் முடிக்கல, பிஹெச்டி முடிச்சிருக்கேன் அப்படின்னாலும் நீங்கள் பிஹெச்டி ப்ளஸ் பிஜி இது ரெண்டும் இருந்தாலும் நீங்கள் எலிஜிபிள் தான். ஓகே, நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இதெல்லாம் ஆல்ரெடி நீங்கள் இந்த நோட்டிஃபிகேஷன் நீங்கள் ஆல்ரெடி நீங்கள் எஜுகேஷனல் குவாலிஃபிகேஷனை கொஞ்சம் படித்து பார்த்துக்குங்க. நெக்ஸ்ட்டு how to apply வந்து நம்ம டிஆர்பி வெப்சைட்டில் தான் நீங்கள் ஆன்லைனில் சேம் மெத்தட், இதுக்கு முன்னாடி யூஜிடிஆர்பிலாம் அப்ளை பண்ணீங்களா அதே மாதிரி தான் அப்ளை பண்ணணும். அப்லோடிங் சர்டிஃபிகேட்ஸ் என்னென்ன அப்லோட் பண்ண சொல்கிறாங்கன்னு முன்னாடி சொல்லிடுறாங்க. 10th, 12th and UG, PG, MPhil, BEd degree if applicable. நீங்கள் அப்ளை பண்ணிங்கன்னா பிஜி முடிச்சிருக்கீங்க, பிஎடும் அதில் மென்ஷன் பண்ணுறீங்கன்னா BEd certificate, MEd certificate, PhD, NET, SLET, PhD degree அல்லது viva voce approval letter from university. ஓகேங்களா, எது வேணாலும் நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம், அப்லோட் பண்ணிக்கலாம். ஓகே, அடுத்து ஈக்குவலன்ஸ் இருந்துச்சுன்னா, ஈக்குவலன்ஸ் சப்ஜெக்டாக இருந்துச்சுன்னா, ரிலேட்டட் சப்ஜெக்ட் நீங்கள் படிச்சிருந்தீங்க அப்படின்னா அதுக்கான ஜியோவையும் நீங்கள் அப்லோட் பண்ணணும். ஓகே, கம்யூனிட்டி சர்டிஃபிகேட் இதெல்லாம் பிஎஸ்டிஎம் நீங்கள் ஆல்ரெடி எல்லா சப்ஜெக்ட்டுக்கும் வாங்கியிருப்பீங்க. சப்போஸ் ஒர்க் பண்ணிகிட்டு இருக்கீங்க அப்படின்னா ஹெச்ஓடி கொடுக்கக்கூடிய no objection certificate, NOC certificate கொடுக்கணும். அந்த இன்ஸ்டியூட்டில் ஹெச்ஓடி, பிரின்ஸிபல் இவங்கெல்லாம் சைன் போட்டு கொடுப்பாங்க. அந்த என்ஓசி சர்டிஃபிகேட் அப்லோட் பண்ணணும். அடுத்து conduct certificate, character certificate, transgender ID card with gender applicable gender certificate. Okay, டிரான்ஸ்ஜெண்டராக இருந்தால் அவங்களோட ஐடி கார்டு இதெல்லாம் அப்ளை பண்ணணும். பிடபிள்யூ கேண்டிடேட்னா அவங்க அந்த டிஃப்ரெண்ட் ஏபிள்டு சர்டிஃபிகேட்டையும் அப்லோட் பண்ணணும். ஓகேங்க. இந்த experience certificate of guest lecturers if applicable shall be upload in the candidates dashboard as per format given annexure 4 between 1/7/2024 and 30/7/2024 அப்படின்னு சொல்கிறாங்க. அதை வந்து அன்னெக்சர் 4ல் கொடுக்குறாங்களாம். அந்த கேண்டிடேட்ஸ் டேஷ்போர்டில் இந்த அவங்க கொடுத்துருக்கக்கூடிய டேட்டில் அந்த நம்ம வந்து அப்ளை பண்ணணும். சரிங்களா? எக்ஸ்பீரியன்ஸ் சர்டிஃபிகேட்டை கெஸ்ட் லெக்சரர்ஸ் அதுக்கான எக்ஸ்பீரியன்ஸ் சர்டிஃபிகேட்டை இப்போ வந்து கெஸ்ட் லெக்சரருக்கான எக்ஸ்பீரியன்ஸ் சர்டிஃபிகேட்டு இப்போ அப்லோட் பண்ணால் அவங்களுக்கு மார்க் குறையும் அல்லவா? அதனால் 1/7/2024, 30/7/2024 அந்த டைமில் வந்து நம்ம வாங்கி எக்ஸ்பீரியன்ஸ் சர்டிஃபிகேட்டை அப்லோட் பண்ண சொல்லியிருக்காங்க. ஓகே, அடுத்து கம்யூனிட்டி சர்டிஃபிகேட்டு ஆஸ் பர் உங்களுக்கு எல்லாமே தெரிஞ்சது தான், அதை நீங்கள் பார்த்துக்குங்க. வேறு என்ன அப்படின்னா ஸ்கீம் ஆஃப் எக்ஸாமினேஷன், இதை பற்றி நம்ம பார்ப்போம். இதில் ஆல்ரெடி நம்ம வீடியோ போட்டிருக்கோம் நம்ம தமிழ்ச்சோலையிலிருந்து. இதில் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா பேப்பர் 1 அண்ட் பேப்பர் 2 அப்படின்னு சொல்லி ரெண்டு வைக்கிறாங்க. பேப்பர் 1ல் 50 MCQ multiple choice question from section A and section B அப்படின்னு சொல்கிறாங்க. செக்ஷன் ஏல 25 questions from Tamil language. ஓகேங்களா? இப்போ தமிழ் லாங்குவேஜ் வந்து காமன் ஆக்கிட்டாங்க பார்த்தீங்களா? எல்லா சப்ஜெக்ட்டுக்கும் தமிழ் கட்டாய தகுதி தேர்வுன்னு ஒன்று இருக்குல்ல, அதுதான் சொல்கிறாங்க. Shall contain 25 questions from Tamil language and the remaining 25 questions from GK, especially on current affairs. Current affairsலேருந்து 25 questions, டோட்டலாக 50 கொஷின்ஸ் இருக்கும். அடுத்து செக்ஷன் பி செக்ஷன் பி பேப்பர் ஒன்லேயே செக்ஷன் ஏ, செக்ஷன் பின்னு ரெண்டு இருக்கும். அடுத்து செக்ஷன் பியில் பார்த்தீங்கன்னா paper 1 and section A and section B of paper 2 shall be as mentioned in GO. அதை பற்றி ஜிஓ வந்திருக்கு. இந்த ஜிஓ 246 வந்து நம்ம வீடியோ போட்டிருக்கோம். அதை பற்றி நம்ம கீழே டீட்டெயில்டாக பார்ப்போம். இதில் இந்த காலமில், இந்த டேபிளர் காலமில் பார்ப்போம். Written of examination post graduate ஸ்டாண்டர்டில் தான் இருக்கும். மொத்தம் உங்களுக்கு 200 மார்க்ஸ் இருக்குது. ஓகேங்களா? அது பேப்பர் ஒனில் 100 மார்க்ஸும் பேப்பர் டூவில் 100 மார்க்ஸும் இருக்குது. பேப்பர் ஒன்றுக்கு 3 ஹவர்ஸ் டைம் கொடுக்குறாங்க. இது மார்னிங் செஷனில் பேப்பர் ஒன் நடக்கும். பேப்பர் டூ வந்து மதியம் ஆஃப்டர்நூன் செஷனில் நடக்கும். அதுக்கும் 3 ஹவர்ஸ் டைம் கொடுக்குறாங்க. அதுக்கும் மேக்ஸிமம் மார்க் 100 மார்க். ஸோ டோட்டலாக 200 மார்க்கு நீங்கள் ஒரு நாளில் எக்ஸாம் எழுதுவீங்க. செக்ஷன் ஏ பேப்பர் ஒன்றுக்கான section A, section B and paper டூக்கும் section A, section பின்னு சொல்லிட்டு ஒவ்வொரு பேப்பருக்கும் ரெண்டு செக்ஷன் இருக்குது. ஓகேங்களா? இப்போ பேப்பர் ஒன்னில் செக்ஷன் ஏல என்ன கொடுத்துருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, மொத்தம் இது எம்சிக்யூ டைப் தான். இல்லை தமிழ் லாங்குவேஜ் வந்து ஆஸ் ஏ காம்பனண்ட்டாக இருக்கும். And all the questions are compulsory. இதை நீங்கள் அட்டன் பண்ணணும். 1 ஹவர் உங்களுக்கு டைம் கொடுக்குறாங்க. இதில் என்னென்னா 50 கொஷின்ஸு மொத்தம் டோட்டலாக இருக்கும். அதில் 25 கொஷின்ஸு தமிழ் இருக்கும் அண்டு 25 கொஷின்ஸ் ஜிகே இருக்கும். மொத்தம் 50 கொஷின்ஸு, 1 ஹவர் டைமு, 50 மார்க். ஓகே. அடுத்த செக்ஷன் பியில் descriptive type reflecting all units from respective subjects with adequate choice. ஆமாம், உங்களுக்கு மொத்தம் 8 கொஸ்டின் கொடுத்து 5 கொஸ்டின் நீங்கள் அட்டன் பண்ணணும். ஒவ்வொரு கொஸ்டினுக்கும் 10 மார்க்கு. ஸோ டோட்டலாக 50 மார்க் வரும். இதுக்கு 2 ஹவர்ஸ் டைம் கொடுக்குறாங்க. ஏன்னா நீங்கள் டிஸ்கிரிப்டிவ் டைப்பில் எழுதணும். மொத்தம் ஐந்து கேள்விக்கு நீங்கள் வினாவுக்கு விடையளிக்கணும். அந்த ஐந்து வினாவுக்கு டிஸ்கிரிப்டிவ் டைப்பில் விடையளிக்கிறதுக்கு உங்களுக்கு 2 மணி நேரம் டைம் கொடுக்குறாங்க. ஸோ அது வந்து டோட்டலாக உங்களுக்கு 50 மார்க்ஸ். ஸோ பேப்பர் ஒனில் 50 marks, 50 plus 50 100 marks வந்துடுது. அடுத்து பேப்பர் டூலேயும் 100 மார்க்ஸ். எப்படின்னா அதே போல் தான் செக்ஷன் ஏ, செக்ஷன் பின்னு ரெண்டாக பிரிக்கிறாங்க. இதில் உங்களுக்கு செக்ஷன் ஏல multiple choice with objective type in respective subjects. இது உங்களோட ஓன் மேஜர்லேருந்து 50 கொஷின்ஸ் வரும். ஓகேங்களா? ஃபஸ்ட்டு பேப்பர் ஒனில் செக்ஷன் ஏல வந்து 25 கொஷின்ஸ் தமிழ் லாங்குவேஜு அண்டு 25 கொஷின்ஸு GK. இதே பேப்பர் டூவில் செக்ஷன் ஏல உங்களோட சப்ஜெக்ட்லேருந்து 50 கொஷின்ஸு எல்லாமே அப்ஜெக்டிவ் டைப்பில் இருக்கும். இதுக்கு 1 ஹவர் தான், 50 கொஷின், 50 மார்க்கு. செக்ஷன் பியில் சேம் அதே போல் தான் டிஸ்கிரிப்டிவ் டைப் உங்களோட சப்ஜெக்ட்லேருந்து. இப்போ பேப்பர் ஒன்னில் செக்ஷன் பி எப்படி இருந்துச்சோ சேம் அதே தான் பேப்பர் டூக்கும் section B. Okay, paper 1, paper 2 ரெண்டுக்குமே செக்ஷன் பி வந்து டிஸ்கிரிப்டிவ் டைப் தான். 8 கொஷினில் 5 கொஷின் நீங்கள் ஆன்சர் பண்ணணும். ஓகேவா? இதுக்கும் 50 மார்க். மொத்தம் டோட்டலாக உங்களுக்கு 200 மார்க். இன்டர்வியூக்கு 30 மார்க்ஸ் இருக்குது, 30 மார்க்கு. இதில் மொத்தம் டோட்டலாக உங்களுக்கு இந்த ப்ராசஸ்க்கு இப்போ அசிஸ்டன்ட் ப்ரொஃபஸருக்கான டோட்டல் மார்க்ஸ் எவ்வளோனா 230 marks, 230 mark. If vacancy is more than 5, then two times of the number of vacancies shall be called for interview அப்படின்னு சொல்கிறாங்க. 1:2 அந்த ரேஷியோவில் உங்களுக்கு போஸ்டிங் கூப்பிடுவாங்க. If vacancies more than 5, எல்லாமே வேகன்சி மோர் தென் 5 வேகன்சி இருக்கிற சப்ஜெக்ட்டுக்கு 1:2 கூப்பிடுவாங்க. ஓகேங்களா? The minimum marks fixed as 40% of general category and 30% of other categories. Minimum criteria மார்க்னு ஒன்று சொல்லுவாங்க பார்த்தீங்களா, எல்லாத்துலேயும் இருக்கும். இப்போ பிஜிடிஆர்பிக்கெலாம் 75%, 75 மார்க்ஸ், அதாவது 50%க்கு மேலே வாங்கணும். 150க்கு 75க்கு மேலே வாங்கினா அவங்க வந்து மினிமம் எலிஜிபிலிட்டி அப்படின்னு சொல்லுவோம். அதே போல் தான் இதுலேயும் நீங்கள் 40% வாங்கினீங்க அப்படின்னா, இப்போ நெட் எக்ஸாமுக்குலாம் பார்த்தீங்கன்னா 35 marks, 35% of marks வாங்கியிருக்கணும் மினிமம் குவாலிஃபிகேஷன் 35% நெட்டுக்கு. ஸோ இதில் பார்த்தீங்கன்னா minimum marks 40% for general category and 30% for other categories. Okay, அடுத்து 30 மார்க்ஸ். இந்த இன்டர்வியூன்னு சொல்கிறீங்களேங்க சார், 30 மார்க்ஸ் அதை நம்ம எப்படி ஸ்ப்ளிட் அவுட் பண்ணுறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதில் 30 மார்க்ஸை நம்ம 4 வகையாக நம்ம பிரிக்கிறாங்க. கண்டென்ட்டு அதுக்கு 9 மார்க்ஸ் தராங்க, டெலிவரிக்கு 9 மார்க்ஸ், லாங்குவேஜுக்கு 6 மார்க்ஸ், பர்சனல் கேரக்டரிஸ்டிக்ஸுக்கு 6 மார்க். ஸோ டோட்டலாக உங்களுக்கு 30 மார்க் கொடுக்குறாங்க. அதை நீங்கள் அந்த இன்டர்வியூ அப்போ நீங்கள் எல்லாம் பிரிச்சுடுவாங்க, அவங்களே பிரிச்சுக்குவாங்க. நீங்கள் கண்டென்ட் எப்படி டெலிவரி பண்ணுறீங்க, இப்போ நீங்கள் சப்ஜெக்ட் உங்கள் மெட்டீரியல் நீங்கள் எப்படி ப்ரிப்பேர் பண்ணி நீங்கள் பிபிடி இது மாதிரிலாம் போட்டு நீங்கள் காமிக்கிறீங்க, பாடம் எப்படி எடுக்கிறீங்கன்னு சொல்லிட்டு டெலிவரினா அதை நீங்கள் எப்படி நீங்கள் பாடத்தை வந்து நீங்கள் எந்த ஸ்டைலில் நடத்தி நீங்கள் வெளியே கொண்டு வர்றீங்க அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கு 9 மார்க்ஸ் கொடுக்குறாங்க. அடுத்து லாங்குவேஜ் நீங்கள் எப்படி நீங்கள் அதாவது ஃப்ளூயன்சியாக நீங்கள் தமிழ் அண்ட் இங்கிலீஷ் லாங்குவேஜ் நீங்கள் நல்லா பேசுகிறீங்களா அப்படின்னு சொல்லிட்டு அடுத்து பர்சனல் கேரக்டரிஸ்டிக்ஸும் பார்ப்பாங்க இன்டர்வியூ அப்போ. ஸோ டோட்டலாக உங்களுக்கு 30 மார்க்கு. இதே கெஸ்ட் லெக்சரருக்கு ஒர்க் பண்ணுறாங்க அப்படின்னா அவங்களுக்கு பேட்டர்ன் 15 மார்க்ஸ் வந்து அவங்களுக்கு எக்ஸ்பீரியன்ஸுக்கு கொடுக்குறாங்க, 15 மார்க்ஸ் வந்து வைவா அதாவது இன்டர்வியூக்கு கொடுக்குறாங்க. ஓகேங்களா? இப்போ வெளியிருந்து காமனாக உள்ளே வரவங்களுக்கு, அதாவது கெஸ்ட் லெக்சரர் இல்லாதவங்களுக்கு 30 மார்க்குமே இன்டர்வியூ, கெஸ்ட் லெக்சரராக ஒர்க் பண்ணுறவங்களுக்கு 15 மார்க்ஸ் வந்து கெஸ்ட் லெக்சரராக ஒர்க் பண்ணுறாங்க பார்த்தீங்களா, அதுக்கான எக்ஸ்பீரியன்ஸ் மார்க் கொடுக்குறாங்க. ஒரு இயருக்கு 2 மார்க் அப்படின்னு தராங்க. நீங்கள் 5 வருஷம் ஒர்க் பண்ணுனீங்க அப்படின்னா மேக்ஸிமம் 15 மார்க் தான். ஸோ ஒரு இயருக்கு 2 மார்க். நீங்கள் ஒரு 3 வருஷம் ஒர்க் பண்ணுறீங்க அப்படின்னா 6 மார்க் தருவாங்க. நீங்கள் 7 வருஷம் ஒர்க் பண்ணியிருக்கீங்க அப்படின்னா 14 மார்க் கொடுப்பாங்க. சரிங்களா? ஆனால் நீங்கள் அதுக்கு மேலே 10 வருஷம் ஒர்க் பண்ணியிருந்தாலும் உங்களுக்கு மேக்ஸிமம் 15 மார்க்ஸ் தான். அடுத்து அதில் கெஸ்ட் லெக்சரருக்கு இன்டர்வியூ வைக்கிறாங்க பார்த்தீங்களா, அதில் அதுக்கு உங்களுக்கு 15 மார்க்ஸ், டோட்டலாக உங்களுக்கு 30 மார்க்ஸு. அது உங்களுக்கு கால்குலேட் பண்ணுறாங்க வைவா வாஸ்க்கு, அதாவது இன்டர்வியூக்கும் நீங்கள் எக்ஸ்பீரியன்ஸு வாங்கியிருக்கக்கூடிய மார்க் இது ரெண்டையுமே கூட்டி டோட்டல் பண்ணிக்குவாங்க. ஓகே, அடுத்து உங்களுக்கு குவாலிஃபிகேஷன் ஆல்ரெடி உங்களுக்கு இதுதான். பிஃபோர் 1991 பிஜி வந்து 50 மார்க்ஸ் இருந்தால், மினிமம் மார்க்ஸ் இருந்தால் நீங்கள் எலிஜிபிள். 1991க்கு நான் 19/9/1991 படி அப்போ தான் மாற்றிருக்காங்க, 55% மாற்றணும். பிஜி வந்து 55% வாங்கியிருக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. இது 1993 55% மினிமம் மார்க்ஸ் பிஜியில் அண்ட் நெட் ஸ்லெட்டு, அதுவும் exception for those who completed MPhil before 1993க்கு முன்னாடி எம்ஃபில் முடித்தவங்களுக்கும் அல்லது பிஹெச்டி சப்மிட் பண்ணவங்களுக்கும் இந்த 1999வது வருஷம், அந்த வருஷத்தின்படி யாருக்கெல்லாம் இந்த எக்ஸப்ஷன் கொடுக்குறாங்க அப்படின்னா, எம்ஃபில் 1991, 93, 31/12 அதுக்கு முன்னாடி முடித்தவங்களுக்கு இதில் இருந்து எக்ஸப்ஷன் தராங்க, விதிவிலக்கு சொல்கிறாங்க. அடுத்து 2002இல் உங்களுக்கு சேம் அதே தான். உங்களுக்கு பிஜி வந்து 55% mark with NET SLET முடிச்சிருக்கணும். இது exception for PhD dissertation submitted before 31/12/2020, 2002, sorry, 2002க்கு முன்னாடி முடித்தவங்களுக்கு இதுக்கு விதிவிலக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. அதே மாதிரி 2006, 2010ன்னு சொல்கிறாங்க. சிலபஸ் உங்களுக்கு இந்த ஜிஓ நம்பர் 50 இருக்குது பார்த்தீங்களா, 28/2/2024. இதை கிளிக் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு கெஜெட்டட் காப்பி ஓப்பன் ஆகும். இதில் வந்து உங்களுக்கு எல்லா சப்ஜெக்ட்டுக்கான சிலபஸும் இருக்கும். இதை கிளிக் பண்ணீங்க அப்படின்னா இந்த மாதிரி உங்களுக்கு சிலபஸ் ஓப்பன் ஆகும். எனக்கு வராது, ஏன்னா ஃப்ளைட் மோடில் போட்டிருக்கேன், அதனால் ஓப்பன் ஆகலை. ஸோ உங்களுக்கு அதை கிளிக் பண்ணி நீங்கள் சிலபஸ் பார்த்துக்கலாம். நெக்ஸ்ட்டு உங்களுக்கு 73 சப்ஜெக்ட்ஸ் 2019 நோட்டிஃபிகேஷனில் உங்களுக்கு 73 சப்ஜெக்ட் நோட்டிஃபிகேஷன் கொடுத்துருந்தாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா 65 subjects group into 49 disciplinaries for the purpose of written examination, 65 subjects consider as the present notification. Okay, 73 subject 2019 நோட்டிஃபிகேஷனில் மென்ஷன் பண்ணியிருந்தாங்க. இப்போ வந்து அது 65 சப்ஜெக்டாக கன்சிடர் பண்ணியிருக்காங்க. ஸோ இங்கே பழைய நோட்டிஃபிகேஷனில் உள்ள சப்ஜெக்ட்டும் இப்போ புது நோட்டிஃபிகேஷனில் உள்ள சப்ஜெக்ட்டும் கொடுத்துருக்காங்க. அது எதெல்லாம் ஈக்குவலன்ஸ் அப்படின்னு நீங்கள் பார்த்துக்கலாம். சரி, அவங்களும் கொடுத்துருக்காங்க. இதுதான் இந்த சப்ஜெக்ட் ஈக்குவலன்ஸாக இருக்கனால 65 சப்ஜெக்ட் டோட்டலாக கொடுத்துருக்கோம் அப்படின்னு சொல்கிறாங்க. Subject wise details for the written examination அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? உங்களுக்கு அந்த சப்ஜெக்ட்டுக்கும் 65 சப்ஜெக்ட் கொடுத்துருக்காங்க பார்த்தீங்களா? அது வந்து இங்கே நம்ம பிரித்து காமிச்சிருக்காங்க, எவ்வளோ வேகன்சி இருக்குது என்ன அப்படின்ட்டு. இல்லை செலெக்ஷன் ப்ரொசீஜர் என்ன அப்படின்னா ரிட்டன் எக்ஸாமினேஷன் அண்டு இன்டர்வியூ, இது ரெண்டு தான். இப்போ இது ரெண்டு பேட்டர்னையும் நம்ம பார்த்துட்டோம். ஓகேங்களா? அடுத்து interview shall be conducted as per, அதுக்கு ஒரு ஜிஓ இருக்குது. அது யார் யாரெல்லாம் அதில் பெஞ்சில் யார் யாரெல்லாம் இருப்பாங்க, அவங்க எவ்வளோ மார்க்லாம் ப்ரொவைட் பண்ணுவாங்க, அது எல்லாமே உங்களுக்கு அதில் கொடுத்துருக்காங்க. ப்ரொவிஷனல் செலெக்ஷன் வந்து merit list of candidates will be prepared based on the marks secured in the written examination and interview taken together by following the rule of reservation of appointment after due verification of all certificates and documents as below அப்படின்னு சொல்லிட்டு இந்த சர்டிஃபிகேட்ஸ் ஆல்ரெடி இந்த அப்லோட் பண்ணக்கூடிய சர்டிஃபிகேட்ஸ் எல்லாமே இதில் மென்ஷன் பண்ணுறாங்க. இதெல்லாம் அவங்க வந்து செக் பண்ண போகிறாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இன்டர்வியூ அப்போ இதெல்லாம் சிவி அப்போ இதெல்லாம் பார்ப்போம் அப்படிங்கிறாங்க. Action against candidates found guilty of misconduct அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது தவறாக ஏதாவது கொடுத்துருந்தோம் அப்படின்னா அவங்க வந்து ஆக்ஷன் எடுப்போம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்து கிரிமினல் கேசஸ், டிசிப்ளினரி கேசஸ் ஏதாவது இருக்கா அப்படின்னும் செக் பண்ணுவாங்க. ஓகேங்களா? அடுத்து ஜென்ரல் இன்ஃபர்மேஷன் நீங்கள் அதை படித்து பார்த்துக்குங்க. ஃபோட்டோலாம் எத்தனை கேபி இருக்கணும் என்ன, நீங்கள் அப்ளை பண்ணுறதுக்கு முன்னாடி இந்த ஜென்ரல் இன்ஃபர்மேஷன்லாம் நீங்கள் படித்து பார்த்துக்கணும். வார்னிங் அப்படின்னு சொல்லிட்டு கொடுக்குறாங்க. இதில் வந்து நீங்கள் ஏதாவது அதாவது அமௌண்ட்டுக்கு இது கொடுத்து, ப்ரோக்கர்ட்ட அமௌண்ட்டுக்கு இது கொடுத்து நீங்கள் வேலை வாங்கி தருவாங்க அப்படின்லாம் சொல்லி ஏமாந்துடாதீங்க. அப்படிலாம் நாங்கள் வாங்க மாட்டோம். நீங்கள் அப்படி சப்போஸ் அந்த மாதிரி அமௌண்ட் கொடுத்துட்டிங்கன்னா அது நாங்கள் பொறுப்பு இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகேங்களா? ரெப்ரசன்டேஷன்ஸு ஆல்ரெடி நீங்கள் அதை கொடுத்தது தான், நீங்கள் எல்லாமே பார்த்துக்கலாம். Intimation of the candidates, intimation to the candidates, இதை நீங்கள் ஒரு டைம் படித்து பார்த்துக்குங்க. Last date for submission of filled in online application forms வந்து 29/4/2024 at 5 PM. ஓகேங்களா? சில பேர் 11:59 வரைக்கும் இருக்கும் நைட்டு அப்படின்னு சொல்லுவோம், நினைப்போம். ஆனால் இங்கே அப்படி கொடுக்கல, 5 மணி தான் கொடுத்துருக்காங்க. ஸோ நம்ம 29/4 லாஸ்ட் டேட் வரைக்கும் யாரும் வெயிட் பண்ணாதீங்க, முன்னாடி அப்ளை பண்ணிடுங்க. ஓகேங்களா? இது நம்ம தமிழ்ச்சோலையில் இந்த காலேஜ் டிஆர்பிக்கு நியூ பேட்ச் இப்போ ஸ்டார்ட் பண்ண போகிறோம். ஸோ அதுக்கான நோட்டிஃபிகேஷன் அடுத்த காணொலியில் நான் உங்களுக்கு அதுக்கான ப்ரொசீஜர் டீட்டெயில்டாக நான் உங்களுக்கு சொல்கிறேன், எப்படி கிளாஸஸ்லாம் இருக்கும் அப்படின்ட்டு. அது நம்ம ஆல்ரெடி பேட்ச் போயிட்டு தான் இருக்குது கிளாஸஸ்ஸு. நீங்கள் ஜாயின் பண்ண விரும்பக்கூடிய நண்பர்கள் தமிழ்ச்சோலை நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணி எல்லா டீட்டெயிலும் நீங்கள் கேட்டுக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம அடுத்த காணொலியில் பார்ப்போம். நன்றி, வணக்கம்.